அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ராபர்ட் கால்டுவெல் அவர்களின் அகவை நன்னாளில் நாம் சிலவற்றை உரையாட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். மிக மோசமான ஒரு வலதுசாரி Tamil தேசிய சூழல் நிலவுகிற காலத்தில், பாசிச பார்ப்பனிய கார்ப்பரேட் சூழல் நிலவுகிற இந்த காலத்தில், கால்டுவெல் என்கிற ஆகச்சிறந்த ஒரு மனிதர் மீள் கண்டுபிடிப்பு செய்த Tamil தனித்து இயங்க வல்லது எனும் பார்ப்பன சமஸ்கிருத எதிர்ப்பு மரபு என்கிற ஒன்று ஒரு துருப்பிடிக்காத ஆயுதமாக இன்னும் இருப்பதை நாம் இந்த அகவை நன்னாளில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற மிக மோசமான ஒரு போலி Tamil மொழியை வைத்து தமிழ்நாட்டை பிடிப்பதற்கு வலதுசாரி இந்துத்துவ சக்திகள் மிகப்பெரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜீயர் தொடங்கி அண்ணாமலை வரை தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை, திராவிட இனத்தை ஏளனம் செய்து எல்லாமே சனாதனம்தான் என்று ஆளுநர் உட்பட பேசி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கார்டுவெல்லினுடைய மீள் கண்டுபிடிப்பாக இருக்கிற சிலவற்றை நாம் பேச வேண்டியது இருக்கிறது. கால்டுவெல் தமிழின் பெருமையை, அதன் தனித்துவத்தை உலகிற்கு எடுத்து சொன்ன ஒரு மாபெரும் ஆய்வாளர். அவரை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். 1814 அயர்லாந்தில் பிறந்த கால்டுவெல் சமய பரப்புரைக்காக தமிழ்நாட்டிற்கு வந்தார். சென்னை வந்ததும் அங்கிருக்கிற தமிழறிஞர்கள், தமிழுக்கு தொண்டாற்றிய வின்சுலு, போப், பவர், ஆண்டர்சன் போன்ற அறிஞர்களோடு அவர் ஒரு பெரிய நட்பை வைத்திருந்தார், நட்பு கொண்டார். சென்னையில் 3 ஆண்டுகள் தங்கி இருந்தார். அது மட்டுமல்லாமல் Tamil மக்களினுடைய வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், மொழிகளை அறிந்து கொள்வதற்காக ஏறத்தாழ 400 தொலைவு நடந்தே அவர் திருநெல்வேலிக்கு சென்றார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி அவர் நடைபயணத்தின் போது கால்டுவெல் மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்தார். அவர் போகிற வழியில பல சத்திரங்கள் இருக்கிறது. அந்த சத்திரங்களில் அவர் தங்குவதற்கு இடம் மறுக்கப்பட்டது. மாட்டுத் தொழுவங்களில் தான் அவர் தங்கியிருக்க நேர்ந்தது.
அன்றைக்கு நெல்லை மாவட்டம், இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம், அதில் இருக்கிற இடையன்குடி என்கிற ஊரிலிருந்துதான் கால்டுவெல் தன்னுடைய செயற்பாட்டை தொடர்ந்தார். சமய பரப்புரைக்காக வந்திருந்தாலும் கூட சமய பரப்புரையை தாண்டி தமிழின் மீதான ஈர்ப்பு அவருக்கு இருந்தது. அப்படி தமிழின் மீதான ஈர்ப்பின் காரணமாக அவர் ஒரு மொழி ஆராய்ச்சியை நோக்கி அவர் சென்றார். கிட்டத்தட்ட 18 மொழிகளை அவர் கற்றார். பல பண்டைய Tamil இலக்கியங்களை அவர் பயின்றார், தொல்காப்பியம் உட்பட. அப்படி மொழியின் மீது ஈர்ப்பின் காரணமாக மொழி ஆராய்ச்சியை செய்த கால்டுவெல் வெறும் மொழி என்று மட்டுமில்லாமல் அன்றைக்கு ஒடுக்கப்பட்டிருந்த, மிகவும் ஒடுக்கப்பட்டிருந்த சாணார் என்ற நாடார் மக்களினுடைய கல்வி மேம்பாட்டுக்காக அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருந்த சாதி இழிவு ஒழிய வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபட்ட ஒரு மகத்தான ஒரு ஆய்வாளராக திகழ்ந்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் தான் கற்ற மொழிகளோடு Tamil மொழியை ஒப்பிட்டு ஆய்ந்தார். ஏனென்றால் அவர் ஒரு ஒப்பீட்டு மொழி ஆய்வாளர். 1838 கால்டுவெல் சென்னை வந்தபோது அவருக்கு வயது 24. 18 ஆண்டுகள் கழித்து 1856, அதாவது 42வது அகவையில் வயதில் A Comparative of the Dravidian or South Indian Family of Language என்கிற ஒரு நூலை அவர் வெளியிட்டார். அப்படி அந்த நூலை வெளியிட்டு திராவிட என்ற சொல்லை, இன்றைக்கு திராவிட என்கிற சொல்லை மிக மோசமாக அதற்கு அதை மிக மோசமாக பார்க்கிறார்கள். அந்த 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 சொல்லை ஒரு வெறுப்பாக பார்க்கிறார்கள். ஆனால் திராவிட என்ற சொல்லை விரிவாக கால்டுவெல் ஒரு மொழி குடும்பத்தினுடைய அடையாளமாக அவர் பயன்படுத்தினார். அதற்கு முன்னால் எல்லிஸ் போன்றவர்கள் திராவிடம் குறித்த கருத்தியலை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் கால்டுவெல் எல்லிஸினுடைய கருத்தோடு இணைந்து சேர்த்து மானுடவியல் என்கிற ஒரு அறிவையும் பண்பாடு சார்ந்த ஆய்வு என்ற ஒன்றையும் மொழியியல் ஆய்வுகளோடு இணைத்து ஒப்பீடு செய்து ஒரு விரிவான ஆய்வை அவர் செய்தார். அப்படி செய்த அந்த கார்டுவெலுடைய பணி என்பது மிக முக்கியமான பணி. நம்முடைய இலக்கியத்தில் மொழிபெயர் தேயம்னு சொல்றோம். அதாவது இந்த மொழிபெயர் தேயம் என்று சொன்னாலும் கூட நம்முடைய மொழிக்கும் பிற மொழிக்கும் உறவு உண்டு என்ற அளவில் நம்முடைய தொல் இலக்கியத்தில் அப்படியெல்லாம் எந்த சான்றுகளும் கிடையாது. செந்தமிழ் பேசும் பன்னிரு நிலம்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட அப்படி சொன்னாலும் கூட மொழிகளுக்கிடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமை என்பதை ஏட்டிலக்கியத்தின் வழியாக பேசுகிறார்கள். ஆனால் எதனதனுடைய கிளை மொழி எது என்பது குறித்தெல்லாம் விரிந்த பார்வை என்பது அப்பொழுது இல்லை. ஆனால் மொழிபெயர் தேயம்னு சொன்னாலும் கூட, செந்தமிழ் பேசும் பன்னீர் நிலம் என்று குறிப்பிட்டிருந்தாலும் கூட, ஆனால் கிளைமொழி குறித்தோ எதன் எதன் கிளைமொழி, இது எந்த குடும்ப மொழி என்றெல்லாம் ஒப்பிட்டு பேசுகிற ஒரு மாபெரும் தளத்தை உருவாக்கியது ஒப்பிலக்கிய துறை என்கிற ஒரு துறை. அந்த துறையில் படித்தவர் கால்டுவெல். எனவே அவர் காலத்தில் தான் ஒரு விரிவான, ஒரு அகலமான பல்வேறு மொழிகளை ஒப்பிட்டு பார்த்து Tamil என்கிற ஒரு மொழி தனித்து இயங்க வல்லது, அது சமஸ்கிருதம் கலவாமல் தன்னால் தனித்து நிற்க முடியும் என்கிற அளவிலே ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை அவர் செய்து நமக்கு வழங்கினார். அப்படிப்பட்ட கால்டுவெல் உருவாக்கிய அந்த தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற அந்த நூல் இருக்கு அல்லவா, அந்த நூல் வெளிவந்த பின்னால் தான் அன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகத்திலே இருந்த தீவைத்தா போன்ற மாபெரும் தமிழறிஞர்கள், அதுவரைக்கும் தமிழர்களுக்கு வரலாறு இல்லை, தமிழர்களுக்கென்று ஒரு பெரிய ஒரு சரித்திரம் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலத்தில் இந்த கார்டுவெல்லுடைய ஒப்பிலக்கிய ஆய்வினுடைய விலை பயனாக Tamil தனித்து இயங்க முடியும் என்கிற மொழிவழி கண்டுபிடிப்பு பார்த்துவிட்டு சீவைத்தா போன்றவர்கள் உணர்வு பெற்றார்கள். அதே காலகட்டத்தில் உவேசா போன்றவர்கள் சங்க இலக்கிய சுவடிகளை தேடி பதிப்பித்தார்கள். சீவைத்தா போன்றவர்கள், உவேசா போன்றவர்கள் உடைய சுவடி வழியிலான சங்க இலக்கிய பிரதிகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, அது பதிப்பிக்கப்பட்ட பிறகு இந்த கார்டுவெல்லினுடைய மொழிவழி கண்டுபிடிப்பும் இந்த சுவடி வழியாக சங்ககால மக்களுடைய வரலாறு, பண்பாடு போன்ற அந்த வரலாறும் இணைந்துதான் தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு என்கிற அளவிலே தமிழ்நாட்டு வரலாறு என்பது 1903 எழுத தொடங்கிவிட்டார்கள். இந்திய வரலாறு கூட 1905 தான் தொடங்கினார்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டு வரலாறு, Tamil பண்பாட்டு வரலாறு இதை எழுதுவதற்கு ஆகச்சிறந்த ஒரு உந்து விசையாக ஒரு ஊக்கமாக இருந்தது கார்டுவலுடைய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற ஒரு மகத்தான நூல். அந்த நூலின் வழி கிடைத்திருக்கிற ஒரு பயன், அந்த பயனின் வழியாகத்தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு எழுதுவதற்கு ஒரு பெரிய உந்து விசை நமக்கு வந்து கிடைத்தது. அப்படி கார்டுவலுடைய அந்த கண்டுபிடிப்பு, அந்த ஒப்பிலக்கண கண்டுபிடிப்பு இல்லை என்றால் இன்றைக்கு நம்முடைய தமிழர் நாகரிகம் பண்பாடு என்கிற அளவிலே ஒரு வரலாறு எழுதுகிற முயற்சி இந்த அளவிற்கு நீண்டிருக்குமா, வளர்ந்திருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை தந்தவர் நம்முடைய கால்டுவெல் அவர்கள். அப்படிப்பட்ட கார்டுவெலுடைய கண்டுபிடிப்பை தான், அவருடைய திராவிட கருத்தியலை தான் இன்றைக்கு சனாதன சக்திகள் வந்து முறியடிப்பதற்கான முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே கார்டுவெலுடைய அகவை நாளில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், தமிழனுக்கு வரலாறு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த காலத்தில் அவருடைய திராவிட மொழிகளின் அந்த கருத்தியல் தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய, இன்றைக்கு நாம் செம்மொழி அந்தஸ்து வாங்கியிருக்கிறோம். செம்மொழி அங்கீகாரம், செம்மொழி என்கிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு அடையாளம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது கால்டுவெல் போன்றவர்கள், எல்லிஸ் போன்றவர்கள் போட்டு தந்த அந்த திராவிடவியல் என்கிற ஒரு கருத்தாக்கம் தான். அந்த கருத்தாக்கம் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழனுடைய வரலாறு, தமிழனுடைய பண்பாடு இந்த அளவிற்கு பேசப்படுமா என்பது ஒரு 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 கேள்வியாகத்தான் வந்து போயிருக்கும். அப்படி இந்த கால்டுவெல் போன்றவர்களை இன்றைக்கு மிக தீவிரமாக கொச்சையாக வந்து பேசுகிற ஒரு மரபு, ஒரு வலதுசாரி மரபு என்பது இன்றைக்கு வந்து தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது ஒரு அபாயகரமானது. கால்டுவெல் முன்வைத்திருக்கிற ஒப்பிலக்கண கோட்பாட்டின் மீது நமக்கு விமர்சனம் இருக்கிறது, அதன் மீது மாற்று கருத்து இருக்கிறது என்றால் நாம் அதை முன்வைக்கலாம். ஆனால் அவர் ஒரு மிக நீண்ட காலமாக Tamil சமூகம் ஒரு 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 அறிவற்ற சமூகம், Tamil சமூகம் ஒரு வரலாறற்ற சமூகம் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலத்தில், இல்லை இல்லை, Tamil என்பது ஒரு தனித்து இயங்க வல்லது. இன்றைக்கு கார்டுவெலை பற்றி ஒரு அகச்சிறந்த ஒரு ஒப்பியல் இலக்கிய அறிஞர், அவரை பற்றி பாரதியார் பேசியிருக்கிறாரா? பாரதியார் காலத்தில் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற கார்டுவெல்லின் நூலினுடைய நூல் என்பது மூன்று பதிப்புகளை வந்து கண்டிருக்கிறது. ஆனால் பாரதி அதை பற்றி ஒரு இடத்துல கூட பேசல.
அவர் வந்து செந்தமிழ் நாடென்னும் போதி நிலை என்ப தேன் வந்து பாயுது காது நிலைன்னு பாடினவர், செப்பு மொழி 18 அப்படின்லாம் சொன்ன பாரதி கால்டுவெல்லை பத்தி பேசல. அது மட்டும் இல்லாமல் வாவேசு ஐயர் மிகப்பெரிய ஒப்பிலக்கிய மேதைன்லாம் சொல்றாங்க, ஆனா அவர் பேசவில்லை, கால்டுவெல்லை பத்தி பேசவில்லை. அவர் பெரிய ராமாயணத்தை எல்லாம் வந்து ஒப்பிட்டு ஆராய்ச்சி செய்தவர். ஏன் அவங்க எல்லாம் பேசல அப்படின்னா, கால்டுவெல்லுடைய அந்த அந்த சமஸ்கிருத கலப்பற்று, சமஸ்கிருதம் இல்லாமல் Tamil தனித்து இயங்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, ஒரு ஆரியத்தை அடித்து நொறுக்கிய கருத்து இருக்குல்ல, அந்த ஆரியத்தை கரைக்கிற கருத்து இருக்குல்ல, அந்த கருத்தின் மீது இவர்களுக்கு உடன்பாடு இல்லை. எனவேதான் அவர்கள் கால்டுவெல்லை வந்து படிக்காமல், கால்டுவெல்லை பற்றி எந்த பதிவுகளும் செய்யாமல் அவர்கள் அதிலிருந்து கடந்து போகிறார்கள். எனவே கால்டுவெல் என்கிற ஒரு ஆகச்சிறந்த மனிதன், ஒப்பிலக்கிய அறிவு கொண்டவன், ஒப்பிலக்கிய துறையில் ஆழமாக வந்து படித்த அந்த அறிஞன், தென்னிந்தியா முழுக்க வந்து பயணம் செய்து தான் கற்ற மொழியோடு தமிழையும் ஒப்பிட்டு வெறும் செம்மொழி என்று இல்லாமல் மக்கள் வழக்காறுகளை வந்து நோக்கி சென்று மக்களுடைய சொற்களை, மக்களுடைய வழக்கு சொற்களை எல்லாம் வந்து ஒப்பிட்டு ஒரு மக்கள் வழக்காறு, செம்மொழி என்கிற எல்லாவற்றையும் வந்து ஒப்பிட்டு ஒரு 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 அடையாளத்தை வந்து தந்தவர், ஒரு திராவிட அடையாளத்தை தந்தவர். இந்த மொழிக்கெல்லாம் ஒரு மூல மொழியாக இருக்கிற ஒரு புரோட்டோ திராவிடியன் என்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு அடையாளத்தை தந்தவர் கால்டுவெல் அவர்கள். எனவே கால்டுவெல் மீது இப்பெல்லாம் ரொம்ப மிக தீவிரமான வெறுப்பை வந்து கக்குகிறார்கள். எனவே திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், ஒப்பிலக்கிய கொள்கை, ஒப்பிலக்கணம், ஒப்பிலக்கிய துறை என்ற ஒரு கம்பாரட்டிவ் என்கிற ஒரு துறையை வந்து கால்டுவெல்லின் வழியா நம்ம வந்து பெற்றிருக்கிறோம். அந்த துறையை வந்து நம்ம வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால்தான் இந்த Tamil அல்லது தெலுங்கு, கன்னடம் என்று சொல்லக்கூடிய மற்ற மற்ற மொழிகளோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்பது, நம்முடைய பண்பாட்டை அவரோட பண்பாட்டோடு ஒப்பிட்டு பார்ப்பது, இலக்கணங்களை ஒப்பிட்டு பார்ப்பது, இலக்கியங்களை ஒப்பிட்டு பார்ப்பது என்பதன் மூலம்தான் ஒரு ஒரு பொதுவான ஒரு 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 Tamil, ஒரு ஒரு தென்னிந்திய பண்பாட்டை, ஒரு மனித பண்பாட்டை வந்து நாம் வளர்த்தெடுக்க முடியும். அப்படி செயல்படுவது என்பது நாம் பிற பண்பாடுகளோடு நாம் வந்து அதை ஒப்பிட்டு பேசுவது, அதில் இருக்கிற கூறுகளை இனம் கண்டு கொள்வது என்கிற ஒரு மிக மோசமான ஒரு நல்ல ஒரு ஒப்பீட்டு பார்வையை ஒழித்து கட்டுகிற முயற்சியையும் வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கால்டுவெலுடைய இந்த அகவை நன்னாளில் நாம் மீண்டும் மீண்டும் பேசுவது, இன்றைக்கு Tamil ஒரு செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கிறது என்பது என்கிற ஒன்றும் மிகப்பெரிய இன்றைக்கு தமிழருடைய நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம், தமிழனுடைய விளையாட்டு, தமிழனுடைய ஆடை, தமிழனுடைய உணவு என்று நாம் இன்றைக்கு மிக தீவிரமாக விரிவாக பேசுகிறோம் அல்லவா? இப்படி பேசுவதற்கான ஒரு சமஸ்கிருதம் கலவாத ஒரு Tamil பண்பாடு, ஒரு சமயச்சார்பற்ற பண்பாடு, ஒரு இயற்கை நெறி பண்பாடுன்னு வந்து பேசுவதற்கு அந்த அந்த பெருமையை மீட்டெடுத்த ஒரு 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 மிகச்சிறந்த ஆய்வாளன் கால்டுவெல். அந்த கார்டுவெலினுடைய அகவை நன்னாளில் நாம் பார்ப்பனியத்தை, சமஸ்கிருத ஆதிக்கத்தை, பாசிசத்தை எதிர்க்கிற ஒரு ஒரு சூளுரையை, ஒரு சபதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்வதற்கு கால்டுவெல் என்கிற ஒரு ஆகச்சிறந்த ஆய்வாளன் நமக்கு ஒரு துருபிடிக்காத ஆயுதமாக, ஒரு அறிவாய்ந்த ஒரு ஆயுதமாக அவன் பயன்படுவான் என்பதை வந்து நான் இந்த அகவை நன்னாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.